Welcome to shenbas creativity. நான் வாங்கின புது கிரைண்டர் இதுதான். லக்ஷ்மியில் டில்ட்டிங் மாடல். புது கிரைண்டரில் அவசரப்பட்டு மாவு அரைக்காதீங்க. கிரைண்டர் வெளியே பார்க்க பளிச்சுன்னு இருக்குது, ஆனால் உள்ளே திறந்து தொட்டு பார்த்தீங்கன்னா நெரு நெருப்பாக இருக்குது. வெள்ளை வெள்ளையர்னு மாவு மாதிரி தூசி இருக்குது. இந்த கிரைண்டரை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். அவசரப்பட்டு மாவு அரைக்காதீங்க. இந்த கிரைண்டரில் ட்ரம்மு தனியாக எடுக்க வரும், அது மாதிரி கல்லையுமே வெளியே தூக்கி எடுத்துடலாம். இந்த கிரைண்டரோட மூடி, அரைக்கிற கல், ட்ரம்மு எல்லாத்தையுமே தண்ணியில் ஒரு 3 தடவை நல்லா அலசி எடுத்திருக்கேன். நமக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் மட்டும் பத்தாது. வீட்டில் சாமாங்கழுவ என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விட் சோப்பை யூஸ் பண்ணி ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா எல்லா பக்கமும் அழுத்தி தேய்ங்க. உள்பகுதியில் ஏதாவது பிசுறு இருந்தாலும் நல்லா தேய்க்கும் போது ரிமூவ் ஆயிரும். எனக்கு பழைய கிரைண்டர் வாங்கி 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நல்லா தான் யூஸ் பண்ணுறேன். மாவு அரைக்கிற டைம் மட்டும் கொஞ்சம் கூட ஆகுது. அதனால தான் நான் புது கிரைண்டர் வாங்கிட்டேன். இப்போ ட்ரம்மை நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாச்சு. அது மாதிரி கிரைண்டர் கல்லையும் நல்லா லிக்விட் சோப் வச்சு அழுத்தி தேய்ச்சிருங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தூசி, நெரு நெருன்னு இருக்கிற மணல் எல்லாமே ரிமூவ் ஆகும். நான் முதல்ல வச்சுருந்த பழைய கிரைண்டரில் கல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இப்போ புதுசாக வாங்கியிருக்கிறதுல கல் சின்னதாக இருக்குது, வெயிட்டும் கம்மியாக இருக்குது, தூக்கம் ஈஸியாக இருக்குது. புதுசாக கிரைண்டர் வாங்கியாச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் அவசரப்பட்டு மாவை ஆட்டாதீங்க, அது ரொம்ப பெரிய தப்பு. நம்ம கிரைண்டரோட பார்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லிக்விட் சோப் வச்சு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சிட்டு தண்ணியில் எல்லா ஜாமானையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ எல்லா ஜாமானையும் நல்லா கழுவிட்டோம்ல, இப்போ கிரைண்டரில் நம்ம மாவாட்டலாமா அப்படின்னு கேட்டால் நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன். அப்படி தவிடை எடுத்துக்கோங்க. போதுமான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை கிரைண்டரில் போட்டு 10 நிமிஷம் ஆட்டிக்கலாம். இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக பண்ணணும். தவிடை 10 நிமிஷம் அரைச்ச பிறகு கிரைண்டரை சாய்ச்சி அதை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த தவிடை கோழிக்கு தீவனமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தவிடு போட்டு அரைக்கும் போது கிரைண்டரில் ஒட்டி இருக்கிற பொடி பொடி மணல் கல் எல்லாமே நல்லா ரிமூவ் ஆயிரும். கிரைண்டரில் இருக்கிற தவிடை ஒரு சட்டியில் அள்ளி எடுத்துருங்க. இந்த தவிடில் விட்டமின்ஸ் மினரல்ஸ் அதிக அளவில் இருக்குது. அதனால் இதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டு கோழிக்கு தீவனமாக யூஸ் பண்ணிக்கலாம். கிரைண்டர் ட்ரம்மு, மூடி, கல் எல்லாத்தையுமே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம தாராளமாக மாவு அரைக்கலாம். மாவு அரைக்க தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உளுந்தை 2 மணி நேரம் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தை 2 தடவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு கிரைண்டரில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைக்கிற மாவில் எந்த ஒரு தூசியோ கல்லோ நெருநெருப்போ இல்லாமல் இருக்கும். புதுசாக கிரைண்டர் வாங்குறவங்க முதல்ல கிரைண்டரை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணணும். ரெண்டாவது லிக்விட் சோப் போட்டு நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணணும். மூணாவதாக தவிடு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைக்கணும். தவிடு போட்டு அரைச்ச பிறகு கிரைண்டரை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மாவு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. புது கிரைண்டர் நீங்களும் வாங்கும்போது கண்டிப்பாக இந்த 3 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.